Pongal வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புறாங்க. வாங்க மாணவர்களே, யாரு முதலில் சொல்வார்? சொல்லுங்க.
பழையன
தமிழை பார்த்து சொல்லுங்க.
பழையன கழித்து.
அடுத்து.
புதியன சேருது.
சூப்பர். அடுத்து.
மரபார்ந்த ஆடை அணிந்து.
அடுத்து இந்த பக்கமா.
வண்ணங்குடங்கள் போட்டும். மஞ்சள் கரம் போட்டும்.
ஓகே, கடைசி.
நன்றி. சர்க்கரை பொங்கலிட்டு.
சந்தன தமிழில் எல்லோரும் எல்லோருக்கும் சொல்கிறோம். அனைவருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள்.
நம்ம சரிங்க நண்பர்களே, எப்படி அவங்களோட தமிழ் மொழி எப்படி மழலை தமிழ் இல்லையா? சரிங்க, இந்த கொண்டாட்டம் தொடர்கிறது. இந்த வகுப்பு பற்றியும் இந்த கொண்டாட்டம் பற்றியும் மேலும் அறிய விரும்பினா என்னோட அடுத்த நேரலை பாருங்க. ஓ, நம்மளே பாருங்க, இப்ப இந்த Pongal பொங்கி வருகிறது. அனைவரும் பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal. ஓகே, சரிங்க, என்னோட அடுத்த நேரலை பாருங்க. வணக்கம்.
இன்னும் பொங்கி வரணும், பொங்கி வரட்டும்.